ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் ஊரை காக்கும் அன்னை சிறுகுடி மந்தை முத்தாளம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுகுடியில் அருள் பாலிக்கும் அருள்மிகு மந்தை முத்தாளம்மன் திருக்கோயிலின் வந்து ஆன்மீக சிறப்புகளை பார்க்கலாமா வாங்க. இயற்கை கொஞ்சம் ஆலயம்னு சொல்வார்கள். அதாவது மலைகள் சூழ தென்னை மா வாழை தோப்புகளுக்கு இடையே வந்து இயற்கை எழில் கொஞ்சம் சிறுகுடி கிராமத்தின் மைய பகுதியில் அன்னை முத்தாளம்மன் வீற்றிருக்கிறாள். திருவிழாவின் தனித்துவம் பார்த்தீங்கன்னா சாத்தரை. இங்கு வந்து நடைபெறும் திருவிழாவை வந்து சாத்தரை என்று அழைப்பார்கள். பங்குனி மாதம் வந்து காப்பு கட்டி ஊரே வந்து விழா கோலம் போகணும். அதாவது பூஞ்சோலை புறப்பாடுன்னு சொல்வார்கள். அம்மன் பூஞ்சோலைக்கு செல்லும் காட்சி காண்போரை வந்து மெய் சிலிக்க வைக்கிற ஒன்றுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஊரணியின் கரையில நின்று அன்னை வந்து நான்கு திசைகள்லையும் மூன்று முறை தனது பார்வையை செலுத்தி மக்களை வந்து காப்பேன் என உறுதியளித்து விடைபெறும் தருணம் கூட மிகவும் வந்து உருக்கமானதா. அதாவது வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்குமாம், குழந்தை பாக்கியம் பெறணும்னு சொன்னால் இங்கே வந்து வேண்டுதல் வைக்கலாம், கல்வியில சிறந்து விளங்கணும்னா இங்கே வந்து வேண்டிக் கொண்டாலே அன்னை வந்து கைவிடுறது இல்லை என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. நேர்த்திக்கடன் வந்து பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் வந்து பால் குடம், அங்க பிரதட்சணம், மற்றது கரும்பு தொட்டில் கட்டி அம்மனுக்கு தங்கள் நன்றியை வந்து செலுத்துறாங்களா. உங்கள் வாழ்விலும் இன்னல்கள் நீங்கி வளம் பெருக சிறுகுடி முத்தாளம்மனை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.